தொட்டு போட்டுறாங்க.
போடுங்க போடுங்க.
நேரம் இதுக்கு வா, நேரம் இன்னும் முன்னால வா.
போடுறா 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 போடுறா.
போடுறா தம்பி போடுறா.
போடுங்க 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 போடுங்க. போட்டாச்சுப்பா போட்டாச்சு.
ஏ போட்டாச்சு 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 போட்டாச்சு. ஆ போட்டாச்சு. ஏ அதையும் கரண்டியில் எடுத்து கொண்டு அங்கிட்டு போடுறாங்க.
Okay okay.
ஆ ஆ
கரண்டி
தம்பி பாத்து வாப்பா.
நெய்யை ஊற்றி கிண்டுங்க. ஓமா என்ன கையை தட்டிக்கிட்டு இருக்க? சருவத்தை எடுத்து வைமா, அடுப்பு எடுத்து வைமா.
ம்
சூடு எடுத்தாந்து விடுங்க. அத்தா கரும்பை கொடுத்துட்டு வா.
எப்படி ஒரு அட்வென்ச்சரான ஏரியாவாக இருக்குது பார்த்தீங்களா? சுற்றி காடு, நடுவில் கோயில், சூப்பராக இருக்கும்.
ஆ வாங்கப்பா.
ஏவா வெளில கோயிலை காட்டல வா. Come on come on.
இங்க பாருங்க பொங்குது.
ஆ பால் பொங்குதா? பா என்ன என்ன ஓடுறா. ஆ பொங்கிருச்சு பொங்கிருச்சு பொங்கிருச்சு. நல்லா க்ளோஸ் பண்ணிக்க.
ம் இந்தாங்க அள்ளி போடு. எங்க கரண்டி? எங்க எங்க கரண்டி? ஒரு கரண்டி தாங்கங்க, கரண்டி தாங்கங்க.
அது நான் மிமிக்ரி பண்ணுவேன்ல, அதனால் அப்படியே சங்குதிக்கிறது.
இந்த கரண்டியில் தண்ணி அள்ள முடியாது.
ம்
தண்ணி ஓடி ஊதிப்பாங்க நமக்கு.
மூத்த மருமகள் கலைத்தாயின் மூத்த மருமகள்.
அங்கே கிடக்கும் பாருங்க. ஆ நீனு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுத்தா, அள்ளி போடு. பிள்ளைய ஊட்டி எல்லாத்துக்கும் போடுங்க. எல்லாரும் அள்ளி போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கடா. எல்லாரும் அள்ளி போடுற மாதிரி.
கரண்டி இருந்துச்சே
ம்
உங்கள்கிட்ட சொன்னேன்னா நான் கரண்டி எடுத்துகிட்டு வரலைன்னு வே வேணும்னே பேசுவார்.
ஏப்பா தேவையில்லாம அடி வாங்க போறியப்பா நீங்க?
வாங்கப்பா வாங்கப்பா, அள்ளி போடுங்கப்பா.
இப்போ இப்போ ஒரு அடி வாங்க போறாரு அப்பா.
டேய்
அடே வாங்க, நீங்க
ரெடியா
அடி வாங்க போகிறாரா?
ஆமா, கலைத்தாயின் மூத்த மகன் போட்டதுக்கு
ஐயா?
வாங்க. அண்ணா
அப்புறம் நீங்க போட்டு
வா வா, கமான், வானே வானே வானே.
ஐயா பெரிய அண்ணா பிரச்சனை வாங்கினேனே, நீங்க தானே வாங்கினேன்.
ஆ
ஐயோ
டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டிங்கு டாங்கு டோய். ஆ ம்
தலைவாசல் விஜய் வந்துட்டாப்ல.
கொஞ்சம் கொஞ்சமா
இவ்வளோ அள்ளி போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடு. இவ்வளோ தான் இருக்குன்னா
தலைவாசல் விஜய் இப்ப போட்டுருவாரு. அடுத்து கமலஹாசன் ரெடியா இருக்கு.
ஆ சார் மூணு தடவை மூணு தடவை போடணுமா?
இல்ல மூணு தடவை போடணும்.
வந்து அரிசி போடுறதே அழகுதான்.
கொண்டாங்க.
ஆ ம்
ஆ சரி சரி, பற்றி விட்டு வாங்க.
ம்
பாத்தியா?
ம் தாப்பா தாப்பா.
கொடுங்கண்ணே.
என்னை அவமானப்படுத்துறீங்கல்ல, என்னை அவமானப்படுத்தணும்னே பண்றாங்க.
இது வரைக்கும் அவர் கையில அவர் கையில வராது.
அப்பா
உங்களுக்கு ரெண்டு அரிசி வச்சு வச்சிருப்பாங்க.
ம்
அந்த ரெண்டு அரிசியில தான் பொங்கல் டேஸ்டா இருக்கும்.
பாத்தியா? இதான்.
கொண்டாட்டிங்கிறது
இல்லை இல்லை, அதை நான் சொல்லலை, பொண்டாட்டியை பத்தி பேசல,
வேற ஒரு வேற ஒரு
பொண்டாட்டி தானே நானு, அதை நான் சொன்னேன்.
அதான் சொல்லலடி, இங்க பேசிக்கிருக்கேன்டி நான்.
நீங்க பாக்காத வீடியோ தெரியாது.
சிறுக தண்ணியை எடுத்து சொல்லுங்க. தண்ணியே ஊற்றி மொழிகிட்டு போயிடாம.
என்னப்பா இப்படி பண்றீங்க?
ஆ காலங்காலமாக தானே பொங்க வைக்கிறியா? இது கூடயா தெரியல உங்களுக்கு?
போங்கம்மா சும்மா. ஆ நீங்க பேசுனதை அவர் கேட்கவே இல்லை, உங்களை மதிக்கவே இல்லைம்மா.
நெருப்பு உள்ளதா?
நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்க
நெருப்பு உள்ளது.
வேணாம் வேணாம், தள்ள வேணாம், தள்ள வேணாம்.
நல்லா வராம்னே.
அண்ணே வாங்க, கிளம்பிட்டானே.
அப்புறம் தெளிக்கலாம்.
நீங்க வைங்க, நான் சப்போர்ட் பண்றேன்.
நீச்சல் அடிச்சு வந்துட்டீங்களா?
என்ன பண்றீங்க நீங்க? மூத்த மூத்த மகனும் அதானே பண்ணாரு, அப்ப இளைய மகன் பண்ணும்போது ஏன் குறை
ஆ
ம்
சொல்றீங்க?
ஆ ஆத்தா போடா, தாய் அள்ளி
நீ வா.
ஆ, வாங்க வாங்க.
போடுறா.
இந்தா நீங்கள் போடுங்கடா.
தெளிக்கிறாரு.
ஆ அரி அள்ளி போடு.
இந்தா போட்டு அது போட்டு அது போட்டுமே எனக்கு போட தெரியாது, திட்டுவாங்க இப்போ எது வச்சுட்டு
அரி அள்ளி போடு. ஆ அது கடைசியாக போடு, பார்த்துக்கட்ட போடு போடு.
இல்லை இல்லை, கடைசியாக போடும்.
எல்லாருமே.
லேசாக அள்ளி போடு, கொஞ்சம் தான்.
பொங்கிற போது நீங்க போடும்போது.
தம்பி போடுறியா? அப்படியா? ஏன்டா பயப்படுற?
வாம்மா அள்ளி போடுவா.
நீ வீடியோ வாங்கிட்டு போட்ட போனை வாங்கிட்டு
இந்த நான் போயிடுங்க இந்த
ஆ
மூணு தடவை போட்டீங்களா?
இல்லை ரெண்டு தடவை போடுறேன்.
ஆடா போட தெரியா?
மூணு தடவை போடுங்க.
சும்மா அரிசி அள்ளி போடுற கண்ணை போட தெரியாது.
நான் அப்புறம் பேசிக்கிறேன் உன்ட்ட.
என்னப்பா நாங்க போடுற மாதிரி போட தெரியா உனக்கு?
ஆ
போதும்.
வாடா வாடா வாடா, போய் போடுறா போடா.
வாங்க வாங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி
வாயா வாயா, நீ நீ லேசா அள்ளி போடு, அப்புறம் பாப்பா ரெண்டு பேரும் போடு.
சரி போ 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 போ. ஆ போ போ.
தம்பி கொஞ்சம் கொஞ்சமா அடிப்படு, மொத்தமா அடிப்பட்டு அடிப்பா.
ஆ போடு.
அப்புறம் பேரங்குட்டி.
சும்மா அப்படி போடுவா?
ஆ போடு போடு.
வாங்கிட்டார் போலயே நிறைய நான் வர்றதுக்கு முன்னாடி.
மூணு தடவை போடணும்டா, கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி. ஆ
ஆ
அப்படிதான்,
ஆ போடு.
அவ்வளோதே.
அவ்வளோதான்.
இது என்ன கம்பசுரமா?
ஆ ஆ போடு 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 போடு.
பொங்க விட்டுறக்கூடாது.
ஆ ஆ ஆ ஓகே.
சாய்பாபா உள்ள கிண்டுவாரு.
ஆமாம்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆ ஓகே, அவ்வளோதான். ஆ வாடியா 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 வந்துரு.
வாங்க
வா
கொஞ்சம் வாம்மா,
அனன்யா, வா
பயப்படா பயப்படாத வா.
வா.
வா வா வாடா.
வா, அம்மாட்ட நின்று போடுங்க, வாங்க.
ஐயோ ரொம்ப இப்படியே போவாங்க மாதிரி
ஏ தம்பியே தூக்கிட்டா, தம்பி ஒரு கை அள்ளி போடட்டும்.
வெக்கெல்லாம் படாது, சும்மா நடிக்குது இந்த பிள்ளைங்க.
வேணாம் வேணாம். ஆ அந்த போட்டு
ரொம்ப வெக்கப்படுது கோவாலை மாதிரியா? ஆ
அள்ளி போடு. வீடியோ பாரு, வீடியோ பாரு, இங்கே அப்பா பாரு, கிட்டத்தில் வா, சும்மா வா.
ஆமாம், அப்போ வெயிலில் நிற்கிறீல.
ஆ வெரி குட், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
இதெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் பக்கத்தில்.
இன்னும் கொஞ்சம் அள்ளி போடு,
பிள்ளைகளை காட்டு, பிள்ளைகளை காட்டு.
போடு.
ம்
கிட்டத்தில் வா. ஆ
நீ அள்ளிமா, அள்ளிவாட போ.
ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கடா.
போடு இல்லையா?
ஹாப்பி பொங்கல்.
ஆ
ம் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க.
தொட்டு கொடு, தொட்டு கொடு ராணி.
ஆ போடுங்க போடுங்க. ஆ ஆ
ஆ
நேரம் இங்கிட்டு வா, நேரம்
போடுறா போடுறா போடுறா
ஆ போடுறா தம்பி, போடுறா
இன்னும் முன்னால் வா.
போடுறா போடுறா.
போடுறா.
போடுங்க போடுங்க போடுங்க.
ஏ
போட்டாச்சுப்பா போட்டாச்சு.
போட்டாச்சு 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 போட்டாச்சு. ஆ போட்டாச்சு. ஏ
இப்போ உள்ளது இல்லைங்கப்பா.
ம் இங்கே விடுங்கம்மா, நான் ஒரு போட்டுக்கிறேன்.
ரொம்ப பக்கத்தில் தள்ளி வா, நெருப்பு.
இங்கே வாங்கப்பா வாங்கப்பா, சீக்கிரம் வந்து போடுங்கப்பா. நீங்கள்
நான் தான் போட்டேனப்பா.
இல்லை இது போடுங்க, போட்டாட்டு.
இந்தா
ஆ போடுங்க, போட்டு வாங்க, போட்டுக்கிறேன். நீ போட்டில, நீ இன்னும் போடல.
ம் போட்டேன், இந்த போடு.
இங்கே வர்றதுக்கு நாங்கள் பட்ட பாடு பெரும்பாடு.
ஐயோ
நான் எதிர்பார்க்கவே இல்லை இங்கே வந்து பொங்கல் வைக்கணும் அப்படின்னு ஒரு நல்லா பிளான் பண்ணி எல்லோரும் வீட்டோட சேர்ந்து தான் பிளான் பண்ணி வந்தோம். வந்து காரை வந்து ஏற்றுறோம். இங்கே இருந்து அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி உள்ளே நடந்து வர்றதுக்கே காமன் ஆகி போச்சு. நாங்களாவது பரவாயில்ல, கொஞ்சம் பசங்க இப்படி தூக்கி கட்டினோம்னா இப்படி டக டகட நடந்து வந்துடுவோம். அவ்வளோ கொஞ்சம் சிரமமாக போச்சு நடந்து வர்றதுக்கு.
நார்மலாக அப்படித்தானே.
ஆனால் ஒன்று, இந்த ஸ்பாட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி காடு தான். சென்டரில் தான் வந்து எப்பவுமே ஐயா ஐயனார் கோயில் எல்லாமே வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்கும்.
கோயில்
இதுதான் நம்ம குலசாமி கோயில், திருப்பூரில் இருக்கக்கூடிய ஐயனார் கோயில். இந்த சைடு ஆலங்குடி, இந்த சைடு திருப்பூர். இந்த இருக்கிற கோயில் இங்கேருந்து பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த கோயிலை காட்டேன், செமையாக இருக்கும்.
கோயில் வருவா. இந்த நிற்கிற ஐநார் கிடையாது, அண்ணே நீ ஐநார் நினச்சிக்காது வர சும்மா இருந்தேன் நினச்சி பாருங்க.
ம் ஆமாம். ஆ அப்புறம் ஐயனாரா அருவா எடுத்து ஆடிட போகிறாரு.
அதான் தர்றேன்.
ஆமாம், ஃபுல்லாக மழை பெஞ்சுடா, அதில் தண்ணி வந்து ரொம்ப போய் கிடக்கு. சரி வேறு வழியில் வந்தாச்சு, வந்துட்டு நம்ம அப்படியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கியாச்சு. மொரட்டை ரெண்டு இடத்துல குழி இருக்குங்கன்னா ஒரு குழி, அங்கே ஒரு குழி.
சரியான பேராண்மை படம் மாதிரி வந்தோம்.
ஆமாம், பேராண்மை படம் மாதிரி வேறு லெவலில். என்ன துப்பாக்கி தான் எங்கள் கையில் இல்லை.
அந்த ஐயாவை காமிக்கணும், அந்த ஐயாவை காமிக்கணும், நமக்கு ஹெல்ப் பண்ணார் ஒரு ஐயா.
ஆமாம், ஐயா ஒரு ஐயா ஹெல்ப் பண்ணி வாங்க, இப்படி வாங்க இப்படி வாங்க, இங்கே பூருக்கு இப்படி வாங்கன்னு சொல்லி இந்த ஒவ்வொரு இங்கிலீஷ் படத்தையும் ஹாலிவுட் படத்தையும் ஒருத்தர் இருப்பார் தெரியுமா கூட்டு போகிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஐயா இருக்கார். அந்த ஐயா தான் வந்து கூட்டு போனார். இந்த ஐயாவை காட்டுறேன் பாருங்க.
ஐயா வந்து ஸ்பிட் கேம் not not ஒன்று வருவார்ல, அந்த ஐயா மாதிரி இருக்காரு.
ஆமாம் ஆமாம், ஸ்குவிட் கேமில் இருக்க மாதிரியே இருப்பார் ஆள். ம், மிரட்டி விட்டுருவார்.
வேட்டியே ஒரு என்னாச்சுண்ணே?
என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமானே?
கரும்பை கொடுத்துட்டு வா, பொங்கு பானை இறக்குங்க.
அப்புறம் திங்கலாம் அப்படி.
ஆ ஆ இறக்குங்க.
ம்,
ஆ இங்கிட்டு வைங்க.
இறக்குங்க இறக்குங்க இறக்குங்க.
இந்த அடுப்பத்துக்கு அங்கிட்டு வைங்க.
சரி, தேங்காய் உடச்சி சாமி முடியல கும்பிடுங்க. ஆ
ம்
இந்த ஆறு
ம்
இங்கிட்டு எடுத்து போட்டுக்கோங்க.
ம்
இங்கிட்டு ரெண்டு எடுத்து போடுறேன். வாளி எடுத்து வைங்க.
நிறையா பேர் வந்துட்டு சென்னையில் கேஸ் அடுப்புலேயே வச்சு பொங்க வச்சு போடுறது.
ரெண்டு பக்கம் வைங்க. ஆமாம்.
சென்னையில் பார்த்தேன் நிறையா பேர் வேலை, என்ன எப்படி பொங்க வைக்கிறீன்னு.
ஆ எங்கே தேங்காய் எடுத்துட்டு
ஆமாம், யார் தான்? ஏ
தாக்கப்படுவார்
வந்தீங்களாங்க?
உன்னையே சொல்ல இல்லை, அவ சென்னை, நான் அவளை சொல்ல, உன்னையே சொல்லலை, உன்னையே
ராஜபிரியன், தாக்கப்படுவார்.
தேங்காயை உடச்சி வைங்க.
சொல்ல. அவ சென்னை தான், அதுக்கான அவளை சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன். சென்னை நிறையா பேர் ஸ்டவ்லேயே வச்சு போடுறா.
சரி, கரும்பு கரும்பு.
ஆ பேசாமல் அருவா எடுத்து விட்டு கரும்பு கொடுங்க, தின்னுக்கிட்டு உட்காரட்டு ஓரமாக அப்படி சக்க சக்கணும்.
அப்பா ஹரி, அந்த அருவா விடு.
நீங்க உங்களுக்கு தாங்க அருவா தேவைனால இப்படியே உடைச்சிருங்க. ஏ அப்படியே உடைக்குமாங்க?
ம், ஏன்னா வாய் எப்படி.
ஆத்தோ, இங்கிட்ட ஒரு கரும்பு, இங்கிட்ட ஒரு கரும்பு வை.
ம், நான் இங்கிட்ட ஒரு கரும்பா வையி, அப்புறம் திங்கலாம். இந்த கரும்பு அம்மா கரும்பு போட்டதை பார்த்தீங்களா தெனாவட்டா?
ஏய் என்ன பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா வைய.
இதோ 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 இதோ
அவர் சொல்றாரு, நீங்களும் நம்புறீங்க.
ஆ அப்படி கீ அந்த கரும்பை திருப்பி வை.
ம் ஆ ம் ம்
இந்தானே
ஆ அப்படி திருப்பி வை.
ஆ அப்படி போடுங்க.
ஆ ஆ
அருவா பாருங்க, என்ன ஒரு சார்பு.
இங்கே கொடுங்க, எங்க இங்க கொடுங்க, இங்கே கொடுங்களேன்.
அருவா பாருங்க, என்ன சார்புன்னு எதுக்கு?
வேலை வந்துருச்சு, கொடுங்களேன்.
இந்த சூடத்தை
ம்,
இதான் வெட்டுறது.
இந்தா இருக்குதா அடுத்து, அந்த இருக்குதா சூடம்.
இதை விட்டுருக்கா. எங்கள் அப்பா அமைதியாக தான் இருப்பார், அப்பப்போ உக்குரமாயிருவார். ஒழுங்கா வேலையை பாரு.
சாமியாடுற பழக்கம் வேற இருக்காங்க.
சூடம் எடுத்து வைத்தா.
ஆ சூடத்தை வை, சூடத்தை சூடத்தை வை,
இங்கதான்
போடு போடு.
ஆ ஆ போதும் விடு.
ஆமாம். ம் ம்
அதிலே வை, வேணும்னு எடுத்துக்கு வர ஒரு. ம்
நானே இந்த உண்டியல் திறந்து முப்பது ரூபா எடுத்து போலாம் பாக்குறேன். எப்ப திரும்பி
என்னப்பா?
ஏன் உண்டியல் உடைக்கிறீங்களா? கோயிலில் வந்து நான் உண்டியல் உடைக்கிறேன்னு பேசிக்கிட்டு இருக்கியே, என்னடா அப்புறம் பண்ணுறா அதெல்லாம்?
இந்த அதை எடுத்துங்க.
உங்க குடும்பம் தானேங்க, உங்களுக்கு தெரியாதா?
ம், புரியல.
அருவா எங்க எனக்கு?
அதான் அண்ணன் கையில இருக்குப்பா.
இந்தா இருக்குப்பா என் கையில். இது அருவாவாப்பா, இந்தாங்கப்பா.
ஓ தெரியும்.
பொங்கல் வச்சாச்சு, சாமி கும்பிட போகிறோம். கும்பிட்டுக்கிறங்க கும்பிட்டுக்கிறங்க.
பொங்கல் வச்சுட்டாங்க. Happy Pongal, புத்தாண்டு
Happy Pongal.
Happy Pongal, happy Pongal.
Happy Pongal.
Pongal வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
மணியை ஸ்டாப் பண்ணணும், டக்குன்னு கரும்பை தூக்குவாங்க, கிழங்க தூக்குவாங்க.
அதெல்லாம் இவர் தான் பண்ணுவாரு.
ம், தொட்டு கும்பிடக்கூடாதா? அது முடிக்கணும்ல. திட்டாரா? தேவையா அது?
தொடும்போது அப்படியே லைட்டா எடுத்துக்கிறது அதானே.
இது சூடத்தையா? சூடத்தள்ளி வாயில வச்சு போகிறான்.
ஏய் சாமி முறையா நைனே பேசிக்கிட்டே இருக்கா?
என்னடா பேசுகிறாங்க? ஆ ஆ சரிம்மா.
இப்படிதான் அவரு
டேய்
ம், போகல நானே
கோபாலனே ஆ
தொட்டு கும்பிடு, பிள்ளைகளுக்கு வைத்து வைத்தான்.
தூங்கிட்டேன். தொட்டு கும்பிட்றா,
தூங்குறத பாரு.
தூங்குறது.
சும்மா லேசாக தொட்டு. ஆ அப்படி வைடா.
அரி
நம்ம வந்து இப்போ பொங்க வச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்த குடும்பம் ஒன்று மாட்டிக்கிச்சுப்பா. இங்கேருந்து வர்றா ஒரு கோயிலுக்கு சூப்பராக இருக்கும். அங்கேருந்து வர்றது அருமையாக இருக்கும். இப்போ நம்ம போகும்போது எப்படி போகிறோம்னு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். வர்றது அதை விட பெரிய ரிஸ்கா இருக்கியா. தண்ணியை பாருங்க,
எங்க கொண்டாந்து நிப்பாட்டி இருக்க பத்தியா? ஆமா.
பார்த்து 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 போங்க.
அண்ணா, அந்த ஊருக்கு போறாங்க, நம்ம வெட்டுது பைப்பு.
ஏ இப்போ நீ போடா, நீ ஏன்டா சும்மா வரவனே பயன்படுத்திக்கிட்டு இருக்க?
முள்ளுங்க முள்ளு. சோறு சோறு பொங்க வச்சோம்ல.
நாங்களும் வரிசையாக ஒவ்வொரு கோயிலுக்காக போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
அதி
என்ன பார்த்து போ. என்ன உள்ளே இறங்கிருச்சா? அங்கிட்டு போயிட்டியா? இங்கிட்டு ஏறணும், அது அங்கே பள்ளம். ஆ நீ பாட்டுக்கு பயத்தில் செருப்பை விட்டு மூஞ்சில எறிஞ்சிடாத.
நீங்க பேசாதீங்க தயவு செஞ்சு. கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். இதுக்குதான் என்னை புடவை வேற கட்ட சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
வெறும் வரல ஊண்டி வரணுமா? கட்டை காலே உள்ளே போய்கிட்டு இருக்கு.
காலே
இரு இரு பார்த்து செருப்பு.
ஆ இதுக்குதாங்க புடவை வேற கட்டிட்டு வர சொன்னாரு. நல்லா வச்சு செய்யறாரு.
ஏ இங்கே என்ன ரொம்ப இறங்குது, அங்கிட்டு தான் போகணுமா?
அப்படியே உள்ள போட்டோம் விடுங்க.
ஏ இருடா. ஆ ஐயா ஹாப்பி பொங்கல்யா.
ஆ வெற்றி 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 வெற்றி.
வெற்றி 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 வெற்றி. பொங்க வைக்கிறதுக்கு இங்கேருந்து அங்கே போனோம்யா.
அப்பாடி.
பாருங்கய்யா, கோயிலை காட்டுங்கய்யா, கோயிலை காட்டுங்கய்யா. ஆ பா, அவ்வளோதான்.